வியூ பாயிண்ட் செம்மையா. இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம். இன்னைக்கு நம்ம ரொம்ப விசேஷமான கோயிலை பார்க்க போகிறோம். ரொம்ப விசித்திரமான கோயில் இது. என்னன்னா இளநீரில் விளக்கெறிகிற சித்தரோட jeevasamadhi யை பார்க்க போகிறோம். இது இங்கே வியூ பாயிண்ட் செம்மையாக இருக்கு. அதனால தான் கேரளாக்காரன் கர்நாடகாரன் வண்டி எடுத்து சுற்றுறோம் நாட்டுக்கு. கோட்டை இது போட மாட்டேன். ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம சித்தர்களும் அவரோட jeevasamadhi தேடிய பயணத்தில் நம்ம இன்னைக்கு வந்திருக்க இடம் வந்து noorundu swamy temple. இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர்லேருந்து சரியாக ஒரு எண்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நம்ம இன்னைக்கு தேடி வந்து நூறுந்து இந்த கோயிலோட ரொம்ப பேசலைன்னா இளநீரில் வந்து தீபம் எரியும். இந்த கோயிலோட விசேஷமே அதான். நீங்கள் அந்த கோயிலோட விசிட் பண்ணிட்டு அந்த கோயிலோட சிறப்பு அம்சம் வந்து உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன்.
இப்போ நாம் இருக்கிற இடம் தான் அந்த நூறுந்து சாமி அந்த கோயில் இருக்கிறது வந்து கொஞ்சம் ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துல வந்து அந்த சாமிகளை வந்து இங்கே வர மக்களுக்கு வந்து சித்த வைத்தியங்களும் இங்கிருந்து நல்லா பண்ணியிருந்திருக்காரு. ஆனால் ஒரே டைமில் வந்து ஒரு நூறு பேர் மேலே வரும்போது அவங்களுக்கு வந்து சாப்பாடு விட்டு கம்மியாக தான் இருந்திருக்கு. ஒரு அக்ஷய பாத்திரம் மாரி அதிலிருந்து வச்சு வர மக்களுக்கு எல்லாத்துக்குமே இங்கிருந்து தான் அவர் வந்து சாப்பாடை பரிமாறி இருக்கார். இந்த மலை மேலே வந்து யானைகள் நடமாட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பாருங்கள், யானை சாணம்லாம் கொஞ்சம் அதிகமாக கிடக்குது. பக்கத்துலேயே சுனைகள்லாம் இருக்குது. இதனால தான் யானைகள் வந்து அதிகமாக தண்ணி குடிக்க வரும் போல். இந்த நூறுந்து சாமி வந்து இங்கே வர மக்களுக்கு வந்து சித்த வைத்தியங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அது வந்து ம அந்த மருந்துகளை அரைக்கிறதுக்காக மருந்துகளை அரைக்கிறதுக்காக கல்லுலேயே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள்.
இந்த சுவாமிஜி தான் இளநீர் தீபம் வைக்கிறாங்க. jeevasamadhi முன்னாடி இவருக்கு தான் ஆசிரமம். இந்த ஆசிரமம் கட்டி ஒரு ஐநூறு வருஷம் ஆகுதுங்க. அதில் ஒரு நைட் சேவ் பண்ணுறதுக்கு பின்னாடி டைனிங் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இதெல்லாம் இந்த வாள், இந்த கத்தி, இதெல்லாம் மைசூர் மகாராஜா கொடுத்ததுங்க அந்த காலத்தில்.
வந்து நம்ம நூறுந்து சாமி அவர்கள் தங்கியிருந்த தங்கியிருந்து இங்கே தான் மக்களுக்கு jeevasamadhi அடைஞ்சிருக்காரு. வர நூறுந்து சாமி அவர் வந்து உட்காந்து மக்களுக்கு தானம் பண்ணியிருக்காரு. அவங்க யூஸ் பண்ண பாத்திரம், யூஸ் பண்ண பொருள்கள், பாத்திரங்கள் எல்லாம் இங்கே தான் இருக்குது. அந்த சிவலிங்கம் பாருங்க எவ்வளோ பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்கன்னு. அடுத்தது தான் அவரோட கால்பாதம், கால்பாதம் முன்னாடி இருக்குதுங்க. அடுத்தது அவங்க தற்காப்பு கலைகள் யூஸ் பண்ண அந்த கால அவர் ஐயா யூஸ் பண்ண தடி, மூங்கில் தடி இருக்குதுங்க. மூங்கில் தடி இருக்கிறது. அடுத்து அவங்க ரொம்ப யூஸ் பண்ண வாள், பெரிய வீடு பாருங்க எவ்வளோ பெரிய வாள் வச்சுருக்காங்க. ஓகேங்களா, ரொம்ப எவ்வளோ பெரிய வாள் நான் பார்த்ததே இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த வாள் எடுக்கிறது நான் புண்ணியம் பண்ணி வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய வாள் ரொம்ப சரியான பெரிய வாளாக தான் இருக்குது.